குருப்யோ நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மகே. இப்போ 2025 மார்ச் மாதத்தில் +2, +1, 10th மாணவ மாணவிகளுக்கான தேர்வு நடக்க இருக்குது இல்லையா? எல்லா பெற்றோர்களுக்கும் என்ன ஆசை? நம்ம குழந்தைகள் நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் வாங்கணும் அப்படிங்கிறதான். நமக்கு மட்டும் பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ரொம்ப ஆசை. இந்த ஆசை பூர்த்தியாக வேண்டும். அப்போ எந்த நேரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த தெய்வத்தை முதல்ல வழிபட்டு நம்ம ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி. இந்த சரஸ்வதி தேவியுடைய பரிபூரண அருள் இருக்கணுங்க. அப்போ தான் ஞானம் உண்டாகும். சரி, சரஸ்வதி தேவிக்கு குரு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹயக்ரீவர். இந்த ஹயக்ரீவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா கல்வியில் முழுமையான தேர்ச்சி பெற முடியும். அதாவது அந்த ஒரு மனநிலை வரும். ஒரு மனநிலையோடு நம் படித்தோமானால் அந்த கல்வி, அந்த ஆற்றல் நமக்கு வந்து தேர்வு எழுதும் போது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து தேன் அபிஷேகம் பண்ணியிருப்பேன், பால் அபிஷேகம் பண்ணி எல்லா மாணவ மாணவிகளும் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் அப்படின்னு பொதுவாக எல்லாருக்குமே நான் ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்கேன். இப்போ இரவு நேரங்களில் குழந்தைகள் நம்ம என்ன செய்வோம், எக்ஸாம் டைமில் இரவு நேரங்களில் படிக்கிறதுக்கு நம்ம வாட்டில் உட்கார வச்சுருவோம். சிலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்காங்க. அதை குறைச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா இரவு நேரங்கள் நல்ல நேரத்தில் உறங்க வேண்டும். இப்போ ஒரு 10 மணி வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல உணவு கொடுத்து உறங்க வைங்க. எந்த ஒரு காரியமும் மனதில் நல்ல ஸ்ட்ராங் ஆணித்தனமாக பதிய வேண்டும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 மணிலேருந்து 6 மணி, அதாவது 4:30 மணிலேருந்து 6 மணி அதிகாலையில் வரக்கூடிய நேரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அதான் பிரம்ம முகூர்த்தம். இந்த 4:30 to 6, அப்போ சீக்கிரம் ஒரு 4 மணிக்கு நம்ம குழந்தைகளை எழுப்பி ஒரு டீ, ஒரு பால் கொடுங்க. கண்டிப்பாக பாலில் ஏலக்காய் கலந்து கொடுங்க. கொடுத்துட்டு அந்த குருவின் குருவாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியவும் ஹயக்கிரிவரையும் மனசில் வேண்டி பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஷ்மக என்ற அந்த ஸ்லோகத்தை ஒரு 11 முறை இல்லை 27 முறை முதல்ல சொல்ல சொல்லுங்க.
அந்த ஞானம், அந்த ஆற்றல், அதாவது நம்ம என்ன படிக்கிறோமோ அது ஆணித்தனமாக மனதில் பதிவாகிவிடும். அப்போ தேர்வு எழுதும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மனசுக்கு ஒரு பலம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம் இல்லையா, இதில் அதிசக்தி வாய்ந்த நேரம் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தான் நீ பாடசாலை எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும், எந்த ஒரு காரியத்தை நம்ம படித்து வந்தாலும் அது ஆணித்தனமாக மனசில் பதிவாகிவிடும். அப்படிங்கிறது இந்த பிரம்ம முகூர்த்தமே. ஒரு முறை இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் படிங்க. இந்த ஆண்டு கண்டிப்பாக படிங்க. கண்டிப்பாக பாருங்கள், எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடம் நீங்கள் எழுதக்கூடிய தேர்வில் மிக மிக பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் காண முடியும். கல்வியிலே ஒரு நல்ல தேர்ச்சி பெற முடியும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நீங்கள் புக்கு எடுத்து படிச்சு அப்படின்னா அந்த ஞானம் உங்களுக்கு உதயமாகும். இப்போ ஹயக்கிரிவருக்கு நம்ம வந்து இந்த பாலாபிஷேகம் பண்ணுறோம். ஒரு முறை இந்த நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கூட ஞானானந்தமய ஸ்லோகம் சொல்லி ஹயக்ரீவருக்கு வந்து நான் தீபம் காட்டும் போது நீங்கள் ஆர்த்தி எடுத்துக்கிட்டு கூட நீங்கள், ஏன்னா நீங்கள் வந்து அந்த நேரத்தில் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போக முடியாது இல்லையா, ஆனால் ஹயக்ரீவர் உங்களுக்கு முன்னாடி நிப்பாட்டி வழிபட்டுக்கிறீங்க. இல்லை ஒரு சின்ன ஃபோட்டோ இருந்தால் கூட வாங்கி பக்கத்தில் வச்சு ஹயக்ரீவர் மனசை நினச்சிட்டு அவருடைய அந்த ஸ்லோகத்தை ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஷ்ம என்ற ஸ்லோகத்தை கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டும். சொன்னதுக்கு பிறகு நீங்கள் படிங்க. படிக்கக்கூடிய திசை நீங்கள் பார்த்தா கிழக்கு நோக்கி படித்து பாருங்கள், இல்லை வடக்கு நோக்கி படித்து பாருங்கள். இந்த திசை நோக்கி படிக்கும்போது நீங்கள் படிக்கக்கூடிய அந்த ஆற்றல் உங்களுடைய மனதில் ஆணித்தனமாக பதிந்து விடும். அதே போல் வந்து தூங்குற மெத்தையில் மேலே ஏறி உட்கார்ந்து சில குழந்தைகள்னால் படிப்பாங்க. அப்படி அதில் படிக்கக்கூடாது. ஏன்னா அதில் என்ன தான் படித்தாலும் ஏறாது. நம்ம ஸ்டூல் போட்டு கீழே உட்காரலாம், இல்லை ஸ்டூல் போட்டு உட்காரலாம். மெத்தை மேலே தூங்கக்கூடிய மெத்தை மேலே நம்ம அமர்ந்து படிக்கக்கூடாது. அதை நம்ம பார்த்துக்கிறணும். சாப்பிடக்கூடிய இடம் டேபிள் இருக்கு இல்லையா, அது மேலேயும் நம்ம புக்கை வச்சு படிக்கக்கூடாது. படிக்கிறதுக்குன்னு ரூம் இருக்கும், அந்த இடங்களை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். இல்லை மெதுவான ஒரு தரையில் நம்ம ஒரு பெட்ஷீட்டு பாய் போட்டு கூட உட்காந்து, ஸ்டூல் போட்டு கூட உட்காந்து நீங்கள் படிக்கலாம். வடக்கு திசை நோக்கி கிழக்கு திசை நோக்கி இருந்து படிப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம். கண்டிப்பாக இந்த ஆண்டு வரலாறு காணாத மாணவ மாணவிகள் கல்வியில் மிகப்பெரிய தேர்ச்சி பெறுவார்கள். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் ஹயக்ரீவருக்கு வேண்டி பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். தீபாரணை ஹயக்ரீவருக்கு காட்டின்ட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறதா நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வேண்டி தொட்டு கும்பிட்டுக்கிறேங்க.
இந்த ஆண்டு கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பார்கள். அதற்கு அப்புறம் அவர்களே சொல்வார்கள், மற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்களே சொல்லக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு வந்து விடுவார்கள். அந்த ஞானம் உதயமாகிவிடும், நல்ல ஆற்றல் உதயமாகிவிடும். விளையாட்டுத்தனமாக இருக்காங்களா, கண்டிப்பாக அதெல்லாம் மறைஞ்சு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தாலே ஒரு ஆற்றல் கிடைக்கும், தெய்வ ஆற்றல் கிடைக்கும், நல்ல எண்ணம் உதயமாகும், நல்ல சொல் உதயமாகும். பெரியோருடைய பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை தானாகவே வந்து விடுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இந்த ஆண்டு நல்ல ஒரு மதிப்பெண் பெறணும்னு நானும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நீங்களும் வேண்டி கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. எல்லோருடைய பிரார்த்தனைகளும் இந்த ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு நல்ல முறையில் கண்டிப்பாக நடக்கும். ஹயக்ரீவருடைய முழு பிரார்த்தனை, அந்த ஆசீர்வாதம் எல்லா மாணவி மாணவிகளுக்கும் கிடைக்கட்டும். கண்டிப்பாக மாணவ மாணவிகளுடைய சந்தோஷம்தான் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் சந்தோஷம். வெற்றி நிச்சயம்.